வரலாற்றில் ஒரு பழமொழியை சொல்லுவார்கள், தாய்ப்புலி 8 அடி பாய்ந்தால் குட்டி புலி 16 அடி பாயும் என்று. எங்களை பார்த்து நிகழ்ச்சியை வடிவமைத்தவர் நாங்கள் கற்காலத்து மனிதர்கள், அவர் இன்றைய கணினி காலத்து மனிதர்கள். அதனால்தான் இன்றைக்கு கற்காலமும் கணினி காலமும் இணைந்து உழைப்பதால் தான் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று இன்றைக்கு மாணவ செல்வங்கள் பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பை பார்த்தேன், சேதி சொல்லும் தேதி என்றார்கள். ஆம், இன்றைய தேதி கூட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேதி. அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் பேசும்போது சொன்னார், இளைஞரணி உருவாகி 45 ஆண்டுகள் ஆன தினம் என்று. ஆம், அதேபோல் இன்றைய தினம்தான் உலக செஸ் போட்டியின் தினம். அந்த செஸ் போட்டியை உலகமே பாராட்டுகின்ற வகையில் நடத்தி காட்டிய பெருமை நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கும் தலைவரின் புதல்வன் அன்பிற்கினிய udhayanidhi stalin அவர்களுக்கும் உண்டு. இதுவும் ஒரு வகையில் தேதி சொல்லும் தேதிதான். இந்த தேதிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. யாரெல்லாம் விண்ணை அண்ணாந்து பார்த்து வணங்கி கொண்டிருந்தார்களோ அந்த விண்வெளியிலே கால் வைக்க நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விண்வெளியை தொட்ட தேதியும் இன்றைய தேதிதான். அதற்குத்தான் இன்றைய தேதியை நிலவு தினம் என்று கூறுகிறோம். இந்த தேதியில் எங்களையும் இங்கே அழைத்து உங்களையும் காண செய்த அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி ஒரு நிகழ்வு அமைகிறது என்று பாருங்கள். இன்றைக்கு 3 சிறப்புகள் கொண்ட தினம். அதே போல் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை உற்று நோக்கினால் தெரியும், அவருடைய தாத்தா கலைஞரோடு இருந்தவர், அவருடைய தந்தை மாண்புமிகு தளபதி அவர்களோடு பயணித்தவர். இன்றைக்கு நம்முடைய அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வருங்கால தமிழகம் என்று போற்றப்படுகின்ற இளைஞர்களின் இதயத்திலே சிம்மாசனமிட்டு அமைந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய udhayanidhi அவர்களுடைய தோழனாய் இன்றைக்கு அரசியல் களத்திலே பயணித்துக் கொண்டிருப்பவர். எதை எடுத்தாலும் மூன்றாக தெரிபவர் தான் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஆகவே அவரை மனதார வாழ்த்துகிறேன், மனதார பாராட்டுகின்றேன். அவரிடம் ஒரு நல்ல குணம் உண்டு. அவர் ஒரு திறமைசாலி.
அதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் இல்லை. சட்டமன்றத்தில் நாங்கள் 18 ஆண்டுகளை கடந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அவர் 8 ஆண்டுகளை கடந்திருக்கின்றார். ஆனால் நாங்கள் குறிப்பில்லாமல் பேச முடியாது. ஆனால் குறிப்பே இல்லாமல் சரளமாக பேசி ஆளுங்கட்சி வரிசையல்ல எதிர்கட்சி வரிசையும் பாராட்டுகின்ற அளவிற்கு புகழாக பேசக்கூடிய உயர்ந்த உள்ளம் கொண்டவர். ஆனால் அவர் எப்படி ரசிப்பார் தெரியுமா? அவருடைய பேச்சை மற்றவர்கள் திறமையால் ரசிப்பார்கள். இவர் எப்படி ரசிப்பார் என்றால், திறமை குறைவாக யாராவது பேசினாலும் கூட அவர் இருக்கைக்கு சென்று அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவரை உற்சாகப்படுத்துகின்ற மனித நேயர் தான் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். உள்ளதை சொல்வதற்கு எந்த தடையும் இல்லை. அந்த உள்ளதை சொல்லுவதால் ஏற்படுகின்ற பொறாமைக்கு யாரும் எந்த பொறுப்பும் இல்லை என்பதை இந்த மேடையிலே பதிவு செய்கிறேன். நிகழ்ச்சிகள் பல பல உண்டு. அந்த நிகழ்ச்சிகள் விளம்பரத்திற்காக செய்கின்ற நிகழ்ச்சிகள் இருக்கும். அந்த நிகழ்ச்சிகள் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் இருக்கும். ஆனால் இன்றைய நிகழ்ச்சிகளை பார்த்தால் வருங்கால தலைமுறைகள் வரலாற்றை படிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நானும் ஒரு அங்கமாக பங்கேற்க வைத்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை அவருக்கு உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை பார்த்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்பொழுதுமே வட்ட செயலாளர், பகுதி செயலாளரை தவிர்த்து தலைமை இருக்க மாட்டார்கள். அதிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றார். எப்படி பள்ளி கல்வித்துறையில் மாநகராட்சி அரசு பள்ளிகள் என்பது ஒரு அடையாளமாக இருந்த நிலையை மாற்றி இன்றைக்கு அனைவருக்கும் அடைக்கலம் தருகின்ற கல்வியை போதிக்கின்ற கூடங்களாக மாற்றி பள்ளி கல்வித்துறையில் ஒரு புதிய எழுச்சியை உருவாக்கினாரோ, அதுபோல் இயக்கத்திலும் வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் தான் தலைமை தாங்க முடியும் என்ற நிலையை மாற்றி ஒரு மாவட்ட பிரதிநிதி அன்பிற்கினிய அருமை சகோதரர் விஜயபாலன், நிலங்கல்லி, அருண் சன்னாசி, மணிகண்டன், கன்னிதாசன், கோபிநாத் போன்றவர்கள் முன்னிலை பொறுப்பை ஏற்க வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி ஒரு புரட்சியை திராவிட முன்னேற்ற கழகத்திலும் ஏற்படுத்தியிருக்கின்றார். இப்படி அனைவரையும் அரவணைக்கின்ற பாங்கால் தான் அவர் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கின்றார். அவரை பார்த்தால் எப்பொழுதுமே சிரித்துக் கொண்டே இருப்பார். அவரை பார்த்தால் சுறுசுறுப்பாக ஓடிக்கொண்டே இருப்பார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு விமான நிலையத்திலே ஒரு சந்திப்பு. நானும் என் துணைவியாரும் வெளிநாடு செல்வதற்கு இருந்தோம். அவரும் வெளிநாடு செல்வதற்கு வந்திருந்தார். எங்கள் இருவரையும் அவர் வரவேற்று கை குலுக்கிவிட்டு அவர் முன்னே நடந்து சென்று விட்டார். எங்கள் துணைவியார் சொல்லுகிறார், எவ்வளவு சுறுசுறுப்பா ஓடுறார் பாருன்னா வயசு இருக்கும் அவருக்கு.
அப்படி சுறுசுறுப்போடு இருக்கின்ற அன்பிற்கினிய அன்பில் மகேஷ் அவர்களே, நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லா வல்ல இறைவனையும் இயற்கையை வேண்டி என்னுடைய சிறு உரையை துவக்குகிறேன். என்னை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. திருச்சி என்பது ஒரு வரலாற்றுக்கு சொந்தமான நகர். திருச்சியை நாம் சீர்தூக்கி பார்த்தால் வாழும் தலைவராக விளங்கி கொண்டிருக்கின்ற கலைஞர் முதல் முதலில் நின்ற தொகுதியும் வென்ற தொகுதியும் இந்த திருச்சி மாநகர் குளித்தலையில் தான் இருக்கின்றது. அதேபோல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் கட்சியாக நாம் உருவெடுத்தால்தான், அதிகாரத்தில் பங்கு கொண்டால்தான் தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலையிலே இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நாம் குரல் கொடுக்க முடியும், பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்ற இந்த நாட்டை உயர்த்தி பிடிக்க முடியும், நம் உயிர் மூச்சான அன்னை தமிழுக்கு உயிர் கொடுக்க முடியும் என்று அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதால் சட்டமன்ற தேர்தல்களில் நிற்கலாம் என்று முடிவெடுத்த மாவட்டமும் இந்த திருச்சி மாவட்டம் தான். இப்படி திருச்சி மாவட்டம் பல்வேறு திருப்பு முனைகளை சந்தித்திருக்கின்ற மாவட்டம் என்றாலும் மதுரையிலே கலைஞருக்கு ஒரு பெரிய நூலகத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அமைத்தார்கள். இன்றைய நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக இன்றைக்கு திருச்சிக்கும் ஒரு நூலகத்தை தந்த பெருமை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சாரும். இந்த மாவட்டம் வாழ்கின்றது, வளர்கிறது என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சியில் இருந்ததோ அப்பொழுதெல்லாம் தான் இந்த மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து உயர்வுகளையும் வழங்கிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை மாணவ செல்வங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த வகையில் ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் கல்வியில் முன்னேற்றம் அடைந்தால்தான் அந்த நாடு முன்னேறும். அப்படி கல்வியில் முன்னேற்றம் அமைய வேண்டும் என்றால் கல்வி கற்பதற்குண்டான வசதி வாய்ப்புகளை ஆட்சி ஏற்படுத்தி தர வேண்டும். இந்த ஆட்சியை பொறுத்தளவில் தமிழகத்துடைய வரவு செலவுக்கு ஒதுக்குகின்ற நிதியில் பெரும்பாலும் 25% மேலாக குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சிக்காக படிப்பிற்காக ஒதுக்கப்படுகின்ற ஒரே மாநிலம் தமிழகமாகத்தான் இருக்க முடியும். ஆகவே வளர்ந்து வருகின்ற பிள்ளைகளே, கலைஞர் ஒரு வாழ்க்கை, அவர் ஒரு பெரிய போராளி. அவருடைய போராட்டத்திற்கு ஒரு மைல்கல்லை சொல்ல வேண்டும் என்றால் பல பேர் உயிரோடு இருக்கின்ற போதுதான் போராடுவார்கள், போராட முடியும். ஆனால் இறந்த பிறகும் தன்னுடைய உடலை அடக்கம் செய்வதற்காக இறந்த பிறகும் போராடி வெற்றி கண்ட ஒரு தலைவர் உண்டென்றால் வரலாற்றில் கலைஞர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அந்த கலைஞரை நாம் படிக்க வேண்டும். அந்த கலைஞரை நாம் வாழ்நாள் பாடமாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த கலைஞரின் புகழ் கார் உள்ளளவு கடல் நீர் உள்ளளவும் செய்தி சொல்லும் தேதிகள் உள்ளளவும் அவர் நம் நெஞ்சில் நிற்பார். அவர் கொள்கைகளை உயர்த்தி பிடிக்கின்ற இன்றைய தமிழக முதல்வர் என்றும் நம்மோடு நம்முடைய உயர்வுக்கு நிற்பார். அவருடைய கொள்கைகளை தாங்கி நிற்கின்ற அன்பிற்கினிய Udhayanidhi stalin அவர்களும் இன்னொரு கால் நூற்றாண்டு காலம் இந்த தமிழகத்தை வாழ்வாக்க வளமாக்க உழைப்பார், உழைப்பார், உழைப்பார் என்று கூறி நல்லதொரு நிகழ்வுக்கு அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.